Actually ஊருக்கு போய் ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு. வீடோட கோலம் வந்து இதுதான் நிலமை. ஏன்னா இங்கே ஓப்பன் இருக்கு இல்லையா, ஃபுல்லாக டஸ்ட்டு வரும், ஃபுல்லாக பொடி வரும். ஸோ டஸ்ட்டு க்ளீன் பண்ணலாம். கொஞ்சம் சோப்பு தண்ணி எடுத்துருக்கேன். ஒரு நிமிஷம். ஹலோ, ஆக்சுவலி இது என்னோடய வந்து மேக்கப் ஸ்பாஞ்சு, அதாவது மேக்கப் ஃபேஸ் பேக்கெல்லாம் போட்டோம்னா ரிமூவ் பண்ணுற ஸ்பாஞ்சு. இது சரி கட்டி கல் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ எதுக்கு வேஸ்ட் பண்ணணும், இங்கே எடுத்து வச்சேன். எத்தனை தொடச்சாலும் நொற நொறையாக வருதே. தொடச்சிட்டேன் தொடச்சிட்டேன், நீட்டாக தொடச்சிட்டேன். அன்னைக்கு ஒரு வீடியோ ரீச் ஆச்சு இல்லையா, ஸோ அதில் வந்து எல்லாருமே கேட்டிருந்தீங்க, அந்த சூப் மாதிரி ஒன்று காய்ச்சினீங்களே அது என்னது அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலி சீக்கா பொடியெல்லாம் காய்ச்சுவீங்களா அப்படின்னு தான் கேட்டிருந்தீங்க. என்னென்னா இது வந்துட்டு உளுந்து பொடி, உளுந்து இருக்கு இல்லையா, உளுந்து சம்திங் எங்கள் அம்மா போட்டு வறுத்து அரைச்சி கொடுத்தாங்க. நான் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கனால இன்னும் ஸ்ட்ரென்த்து வரணுன்றக்காக எங்கள் அம்மா வறுத்து அரைச்சி கொடுத்தாங்க. ஸோ அதுலேருந்து நான் என்ன பண்ணுவேன்னா 1 ஸ்பூன் பவுலில் போட்டுக்கிறேன். இதை விட ஹெல்த்தி என்னென்னா, நீங்கள் வந்து அந்த உளுந்து இருக்கு இல்லையா, அதை வந்து ஊற வச்சு லைக் ஏஜ் அட்டன் பண்ண பீரியடில் வந்து கேர்ள்ஸுக்கெல்லாம் கொடுப்பாங்க. எங்கள் வீட்டிலலாம் கொடுத்து சாகடிச்சாங்க. சாகடிச்சாங்க இல்லை, லைக் எனக்கு அது பிடிக்காது, பட் ஆனால் ஹெல்த்தி. அந்த இதெல்லாம் கொஞ்சம் குடிச்சனால தான் இப்போ ஏதோ தக்க புக்கான்னு போயிட்டுருக்கேன் நான். தூதுவளை வந்து இம்யூனிட்டி வந்து ஜாஸ்தி பண்ணும். ஏன்னா நான் வந்து இங்கே அங்கே ஆஃப்டர் மேரேஜ் இங்கே ஊருக்கு வந்ததுக்கப்புறம், இங்கே கோயம்புத்தூர் வந்ததுக்கப்புறமா ஒரு தடவை டைஃபாய்டு, ஒரு ஒரு மாதத்தில் ஒரு தடவை எனக்கு ஃபீவர் வந்துடும். அது வந்து ரொட்டீன் எனக்கு. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வீக் பாடியாக இருந்தேன் நான். டைஃபாய்டெல்லாம் வந்து நோஞ்ச மாதிரி கிடந்தேன் நான். ஸோ இந்த மாதிரி அந்த பவுட்ரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதை ஏன் நான் பவுலில் போடுறேன்னா, நான் டேரெக்டாக அந்த தண்ணியில் நான் போட்டேன்னா ஒரு மாதிரி கட்டி கட்டியாக வந்துடும். ஸோ ஒரு ஸ்பூன் கொஞ்சமாக தண்ணி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது சிம்மில் வச்சு அதை பாட்டுக்கு கொதிச்சுக்கிட்டோம். நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துக்கலாம். இப்போ அடுத்து என்ன பண்ணுறேன்னா, நான் வந்து ஜீரக தண்ணி வைக்க போகிறேன். பிங்க் கலர் தண்ணி இருக்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். கொஞ்சம் இது இவ்வளோதான் எடுக்கிறேன். ஜீரக தண்ணியோடய நான் போட்டுறேன். பிங்க்கும் ஜீரக தண்ணியோட கலரும் சேர்ந்து எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நல்ல கலரு. வேண்டவே வேண்டாம், இந்த ஊற்றுற வேலையே வேண்டாம். நல்லா இருக்குதுல்ல? ஏ மிஸ்டர், இந்தா சுடு தண்ணி. சுடுதா சுடுதா, சாரி
ஜீரகവും இதுவும் ரெண்டும் சேர்த்து வைக்கக்கூடாது. ஏதோ ஒன்று
வைக்கக்கூடாதா?
தப்பில்லை.
தொடல.
வேறுதா வேறுதா சூடாகிட்டு குடிக்க.
ஃபோர் ஃபுட்டுன்னு இங்கே எழுதியிருப்பாங்க சரியா, அதுதான் சாப்பிடணும். வயலட் கலர் மாத்திரை.
திறந்து பார்க்கலாமா?
அடி அவளே
அடி வாங்குவேன். பசிக்குதா? தண்ணியில் ரஸ்கை தொட்டு சாப்பிட்றேன். சாப்பிடு சாப்பிடு.
என்ன சொல்லல, பசிச்சா பழம்னா பழைய கஞ்சி கூட பிரியாணி மாதிரி இருக்கும்.
ம்
இதாக இருக்கு.
ஓகே, இப்போ நான் எங்கே போகிறேன் பார்த்தீங்கன்னா மீமி வாங்க போகிறேன். ப்ரான்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. எங்கள் அண்ணா வீட்டில் சாப்பிட்டதுக்கப்புறம் எங்கள் வீட்லேயும் பெருசாக எடுக்கல. நான் இங்கே வந்து எடுப்பாங்கன்னு பார்த்தா இங்கேயும் பெருசாக எடுக்கல. நான் அங்கே கிடைக்கல. மோஸ்ட்லி கடையில் வாங்கி சாப்பிட்லான்னா 4 ப்ரான் வந்து 300 ரூபா 400 ரூபான்னு சொல்லுவாங்க. எதுக்கு? ஸோ போய் பார்க்கலாம். ப்ரான் வாங்குறோமா மீன் வாங்குறோமான்னு தெரியல. Let's see. வண்டி வாங்கினதுலேருந்து இன்றைக்கி தான் வாட்டர் சர்வீஸ்க்கே கொடுத்துருக்காங்க. சிரிக்காதல.
அப்படியே போங்க. போகும்போது ரைட்டில் ஒரு ரோடு இறங்கும். நீங்கள் போகிற
லெஃப்ட் சைடு.
கல்விக்கான வளர்ச்சி
ஓகேங்க அண்ணா, thanks அண்ணா.
ആണോ
தெரியலையே, போகும்போதே வெட்டிட்டு இருப்பாரு. நாங்க
ചേട്ടോ? ഇവിടെ മീൻ മാർക്കറ്റ് എവിടെയുള്ളേ?
ஹலோ வேறு മേടിക്കാനാണ്.
கரும்பு கடை மீன் மார்க்கெட்டு
கரும்பு கடை மீன் மார்க்கெட்டில் Ukkadammeenmarket.
ஆனோ, അതെവിടെയാ?
ആ കാറിൻ്റെ ഉള്ളിൽ കടസി പോയി വണ്ടി ഇവിടെ നിർത്തിയിട്ട് പോയിട്ട് അവിടെ പറ്റില്ല.
നടക്കാതെ.
மீன் கடை வந்து நடந்து தான் போகணுமாங்க, அதனால நடந்து போகிறோம். நிறைய வச்சிருக்காங்க இங்கே. மேட்ரஸ் எல்லாம் இருக்கு. மீன் மீன் 40 40 ഉള്ളൂ, മേടിച്ചരോ?
சரி, போய் வரும்போது
சத்தியமா வாங்கி தருவியா?
வாங்கித்தரேன் வாங்கித்தரேன்.
அடி சத்தியம் பண்ண. இந்த வேளாங்கண்ணிக்கு போறவங்க எல்லாம் தெரியும், அங்கிருந்து அந்த கடற்கரை கிட்ட வரும்போது ஒரு மனம் வரும். இங்க பக்கத்துல வரும்போது ஒரு மீன் ஸ்மெல் வருது, தெரியுதா? இதான மார்க்கெட்டு. கண்டா உங்க ஊர்ல மார்க்கெட்டு மார்க்கெட்டுன்னு போய் காமிச்சியா 2 கடை, அது இல்ல. ப்ளூ கலர் மீன், ப்ளூ கலர்.
മേടിച്ചോ?
ஃபிஷ்ஷே இது. அக்கா, இது ஒரு பேர் ஒயிட் ஒயிட் நல்லதா கேக்குறேன். ரொம்ப நாள். ஐயோ பாவம். ஆ ஓகே ஓகே. இது எவ்வளோ ஆச்சு? இது ஒன்று, இந்த அது எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்கு. அப்ப இந்த தொட்டி
எல்லாருமே மறக்காம அக்காக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஓகே, 1000 ரூபா தருவாங்களா?
1000 சும்மா வந்தா இனி காசு டியூ கட்டணும்னா
இவ குட்டி போடுவா, நமக்கு நிறைய குட்டி குட்டி கிடைக்கும்.
டியூ கட்டணும்னா கடன் வாங்கணும்.
40 ரூபா தானே. இவங்க பாவம்ல,
நம்ம பாவல டியூ கட்டணும்ல.
நம்ம கடன் வாங்கலாம், இவங்க கடன் வாங்குவாங்களா?
அடங்கப்பா.
போலாமா?
சரி போலாம்.
வேற ஒண்ணும். அண்ணா இது எவ்வளோங்க அண்ணா?
100 கிராம் 50 ரூபாயா? கால் கிலோ 100 ரூபாயா?
ஒரு கட்டு?
ஒரு கட்டு வராதியா?
அப்படியா? வாங்கி தடுங்க, நல்லது.
ഓഫീസിൽ നിന്നിട്ട്
அண்ணா இது பேர் என்னங்க அண்ணா?
தென்னங்குருத்தியா?
அண்ணா தென்னங்கூர். 10 ரூபாய் தான் கைஸ்.
அதுக்கு எவ்வளோ இது?
ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் ஆஃப்டர் மேரேஜ் வந்து இப்போ தான் வீட்டுக்கு தேவையான பொருள்னு வாங்குறதுக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். ஆனால் இவ்வளோ நேரம் வந்துட்டு இவ்வளோ நேரம் சுற்றிட்டு வெங்காயம் தக்காளி வாங்க மறந்துட்டேன். மல்லிகடையில் வாங்கிக்கலாம். நல்லா ரிலாக்ஸாக இருக்குது. மீன் வாங்குறதுமே எனக்கு ஹாப்பி. போனால் தான் தெரியும், உட்காரும் போது தான் தெரியும். படிச்சு செம்மீன் படிச்சோம்.
ஜமீனா எத்தனை?
ஆ ஏ 250 அரை கிலோ, அரை கிலோ மேடிச்சிட்டுள்ளு.
500 400? அப்போ விலை குறைவானு.
குட்டி பசங்களா வீட்டுக்கு போலாமா? இனி என் கூட தான் நீங்க.
വണ്ടി തിരിക്കണം.
Welcome home Vishal. குட்டி பசங்களே, ஏய் அதுக்குள்ள ஆகி போயிட்டீங்களா? Welcome home குஞ்சு பசங்களா. எங்க இருக்கோம்?
ആദ്യം പ്രീതി.
காத்து கொடு, அதுக்கு மூச்சு கொடு வாயில வச்சு.
பிங்க் கலர் வீடு உங்களுக்கு சரியா? யாய், வந்துட்டீங்களா? அம்மா, விழுந்துட்டு விழுந்துட்டு.